அனைவருக்கும் நமஸ்காரம். divine spiritual சேனலுக்கு அனைவரும் வரவேற்கின்றேன். அன்பர்களே, எனக்கு தொடர்ந்து யாரோ கெட்ட மாந்திரிகத்தை செஞ்சுட்டு வராங்க. பில்லி சூனியம் ஏவாள் செய்வினை இந்த மாதிரி பிரச்சனைகளெல்லாம் எனக்கு செஞ்சுட்டு வராங்க. இதை ஏவி விட்டுறாங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனையில் இருக்கிறேன். இதுலேருந்து என்னால் மீண்டு வர முடியல. இதுக்காக நிறைய இடத்துல போய் சுற்றி இருக்கேன், நிறைய கோயில் குளம் போயிருக்கேன், நிறைய பரிகாரங்கள் பண்ணியிருக்கேன், நிறைய சாமியார்கள் கிட்டெல்லாம் போய் பார்த்துருக்கேன், நிறைய எந்திர தகடு தாயித்து இது போன்ற எல்லா விஷயங்களையும் நான் பயன்படுத்தி பார்த்துட்டேன். இதுலேருந்து எனக்கு முழுசாக விடுதலை கிடைக்கல, ரொம்ப மன உளைச்சல்ல இருக்கேன் அப்படின்னா இந்த ஒரு பிரச்சனையிலிருந்து முழுமையாக நீங்கள் விடுபடுறதுக்கு நான் ஒரு அற்புதமான ஒரு வழியை சொல்கிறேன். பதிவை நல்லா கவனமாக கேளுங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. இன்றைய காலகட்டத்தில் 100ல் 70 பேருக்கு வந்து இந்த ஒரு பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. நானும் வந்து நிறைய பேரை பார்த்துருக்கேன். நிறைய செலவு பண்ணி மன உளைச்சல் ஆகிட்டு அதை அப்படியே விட்டுருவாங்க. நடக்கிறது நடக்கட்டும், என்ன பண்ணுறது, தலையெழுத்துன்ட்டு விட்டுருவாங்க. ஆனால் இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, கரெக்டாக பஞ்சமி திதி, அது வளர்பிறை ஆகட்டும் தேய்பிறை ஆகட்டும், இந்த பஞ்சமி திதி என்னைக்கு வருதுன்னு பார்த்துக்கோங்க. இந்த பஞ்சமி திதி அன்னைக்கு நீங்கள் வந்து அக்கம் பக்கத்தில் எங்காவது வாராகியம்மன் கோயில் இருந்தால் அந்த கோயிலுக்கு போக முடிஞ்சால் போகுங்க. இல்லை அந்த வாராகியம்மன் கோயிலுக்கு போக முடியல, எனக்கு பக்கத்தில் எங்கேயும் கோயில் இல்லை, தூரமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வீட்டில் பண்ணலாம். வீட்டில் வாராகி அம்மனுக்கு ஒரு தீபம் மட்டும் ஏற்றுங்க. தீபம் மட்டும் ஏற்றிட்டு அம்பாளுக்கு பிடித்த நெய்வேத்தியமான மாதுளை முத்தலைகளை உரித்து அதில் தேன் கலந்து அந்த தீபத்துக்கிட்ட நெய்வேத்தியமாக வச்சு ஊதுபத்தி கற்பூரம் எல்லாம் காட்டி நான் சொல்லக்கூடிய இந்த பாடலை மட்டும் 27 தடவை படிங்க. இந்த பாடல் சாதாரணமாக எடுத்துக்க வேண்டாம். மிகவும் அபரிதமான சக்தி கொண்ட வாராகி அம்மனுடைய பாடல்கள் நிறைய இருக்குது. அதில் ஒரு பாடல் தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன் இந்த பதிவில். தஞ்சம் உன்பாதம் சரணாகதி என்று சார்ந்தவர் மேல் வஞ்சனை பில்லி கொடிதேவல் சூனியம் வைத்தவரை நெஞ்சம் பிளந்து நினக்குடல் வாங்கி நெருப்பிலிட்டு அஞ்சக்கரங்கொண்டருப்பால் திரிபுரை ஆனந்தியே. இது வந்து வாராகியம்மனுடைய வாராகி மாலை என்னும் பாடலிருந்து எடுக்கப்பட்ட பாடல். அம்பாளுக்கு வந்து 108 பாடல்கள் இருக்குது. தற்போதைய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பாடல் வெறும் 33 மட்டும்தான் நடைமுறையில் இருக்குது. ஏன்னா இந்த பாடல் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சக்தி கொண்டது. ஒவ்வொரு பாடலுக்கும் தனித்தனியாக யந்திரங்கள் உண்டு, அதுக்குண்டான மூல மந்திரங்கள் உண்டு. இதை வந்து யாரும் தவறாக பயன்படுத்தக்கூடாதுங்கிறதுக்காக இந்த பாடல்கள் மறைவாக வச்சுருக்காங்க. அதனால தான் தற்போதைய காலகட்டத்தில் வெறும் 33 பாடல் மட்டும்தான் இருக்குது. இந்த பாடலோடைய அர்த்தம் என்னன்னா, அம்பிகையே நீயே கதி, அம்பாலே நீயே கதி, நீயே துணை, நீயே பாதுகாப்பு, உன்னை விட்டால் எனக்கு வேறு யாருமே கிடையாது, உன் பாதத்திலேயே சரணாகதி அடைஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பக்தருக்கு யாராவது ஒருவர் இந்த பில்லி சூனியம் ஏவாள் செய்வினை இந்த மாதிரி கெட்ட கர்மங்களை ஏவி விடுறவங்களுக்கு அம்பாள் என்ன பண்ணுவாளாம், உக்ரம் கொண்டு தன் கையில் இருக்கக்கூடிய கூர்மையான வாளை எடுத்து நெஞ்சை இரண்டா வெட்டி பிளந்து அந்த உடல் பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்தையும் வெளியெடுத்து குடலோடு சேர்த்து எல்லாம் வெளியே பிடுங்கி நெருப்பில் வச்சு சுடுவாளாமா. அந்த அளவுக்கு ஆக்ரோஷமாக எதிரிகளை கொல்லுவாள்ங்கிறது இந்த பாடலுடைய அர்த்தம். ஒருவரை வெட்டி விட்டால் உடனே மரணத்தை விடுவான், அவன் செத்து போயிடுவான். இருந்தாலும் தன் பக்தனுக்கு ஒருவர் துன்பம் செய்ததை பொறுக்க முடியாமல் என்ன பண்ணுவாளாமா, உடல் உள்பாகங்களையும் அந்த குடலோடு சேர்த்து பிடுங்கி நெருப்புல வச்சு எறிவாளாமா. இந்த பாடலுடைய அர்த்தம் அதை சரியா புரிஞ்சுக்கணும். அதனால் அன்பர்களே, கலியுகத்தில் நம்மளுடைய துன்பங்களுக்கும் கஷ்டங்களுக்கும் விரைவாக ஒரு தீர்வு வேணும்னா, எதிரிகளிடமிருந்து நாம் தப்பிச்சு நிம்மதியாக வாழணுன்னா, எந்த ஒரு மாந்திரிக பிரச்சனைகளோ செய்வினைகளையோ பில்லி சூனியம் ஏவாள் இது போன்ற பிரச்சனைகளெல்லாம் நம்மக்கிட்ட வராமல் இருந்து நம்ம காலத்துக்கும் பாதுகாப்பாக இருக்கணும்னா அது வாராகி விட்டால் வேறு வழியே கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். ரொம்ப மன உளைச்சலில் இருக்கேன், இந்த மாதிரி பிரச்சனைகளெல்லாம் நிறைய சந்தித்து மன உளைச்சல் இருக்குது, எனக்கு தீர்வை கிடைக்கலன்னா தைரியமாக நீங்கள் வாராகிக்கிட்ட சரணடையலாம். ஆனால் வாராகி வழிபாடுல நிறைய கட்டுப்பாடுகள் இருக்குது. அதையெல்லாம் சரியாக புரிஞ்சுக்கிட்டு செய்யணும். முக்கியமாக வாராகி வழிபாடுல எதிரியே ஆனாலுமே அந்த எதிரிக்கு கூட நம்ம கெடுதல் நினைக்கக்கூடாது. அப்படி இருந்தால் மட்டும்தான் வாராகி நமக்கு நின்று எல்லா விஷயங்களும் பண்ணும். இது எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த பாடலுடைய சக்தி அந்த மாதிரி. இந்த பாடலை எடுத்து நீங்கள் பூஜையில் உக்காந்துட்டு படிக்கும்போது உங்களுக்கு துன்பம் செய்கிறவங்களையும் எதிரிகளையும் நினைத்து இந்த பாடலை படிக்கக்கூடாது. முழுக்க முழுக்க அம்பாள் வாராகி மேலே ஒரு பக்தி ரூபமாக மட்டுமே இதை நீங்கள் செய்யணும். அப்போ தான் அம்பாள் இறங்கி வந்து இதுக்குண்டான பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுப்பாளே ஒழிய, நீங்கள் ஒருத்தருக்கு ஒரு கெட்ட எண்ணத்தோடு நீங்கள் உக்காந்துட்டு நீங்கள் இந்த பூஜைகள் பண்ணீங்கன்னா முதல் கஷ்டம், முதல் சோதனை உங்களுக்கு தான். இதை வந்து எச்சரிக்கையாக பதிவிடுறேன். ஏன்னாக்கா வாராகியோட வழிபாடும் உபாசனையும் ரொம்ப ரகசியமானது, நிறைய கட்டுப்பாடுகள் கொண்டது. அதெல்லாம் வந்து ஒரு குருமுகமாகவோ தீட்சை இல்லாமல் இதெல்லாம் வந்து கொடுக்கவும் கூடாது. நான் வந்து இந்த பதிவில் இந்த விஷயத்தை நான் ஏன் உங்களுக்கு சொல்லித்தரேன்னா, இன்றைய காலகட்டத்தில் வந்து இந்த மாதிரி பிரச்சனையில் நிறைய பேர் இருக்காங்க. அதுக்கு வழி கிடைக்காம, தீர்வு கிடைக்காம நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. அதுபோல் எல்லாருக்குமே ஒரு நல்ல தீர்வு கிடைச்சி அவங்களுடைய வாழ்க்கை சுபிக்ஷமாக இருக்கணுங்கிறதுக்காக மட்டுமே, அந்த ஒரு நல்ல எண்ணத்துக்காகவே நான் இந்த பதிவை பதிவிடுறேன். யாருக்கெல்லாம் அன்பால் வாராகி மேல் ஒரு நல்ல எண்ணம், நல்ல பக்தி, ஒரு வைராக்கியம் இருக்கோ அவங்கெல்லாம் தாராளமாக சொல்லியிருக்கக்கூடிய இந்த விஷயத்தை தைரியமாக எடுத்து பண்ணலாம். திரும்பவும் சொல்கிறேன், எக்காரணம் கொண்டும் உங்களுக்கு யார் துன்பம் செய்கிறார்களோ அவங்களுக்கு நீங்கள் எதுவும் துன்பம் நினைக்காம வாராகி வழிபாடில் நீங்கள் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் வாராகி உங்களுக்கு இறங்கி வந்து எல்லா காரியங்களும் நடத்தி கொடுக்கும். அப்புறமேல கெட்ட எண்ணங்களோ, கெட்ட பேச்சுகளோ, கெட்ட சிந்தனைகளோ இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் வாராகி கிட்ட வரக்கூடாது. அதனால் அன்பர்களே, சொல்கிறத கவனமாக எடுத்துகிட்டு பண்ணுங்கள். இந்த விஷயத்தை நீங்கள் சரியாக பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பாருங்கள், மறுநாள்லேருந்து நடக்கக்கூடிய விஷயங்கள் நீங்களே கண் கூட பார்ப்பீங்க. ஏன்னா வாராகிங்கிறது ரொம்ப உயிரோட்டமான தேவதை, கலியுகத்தின் கண்கண்ட தெய்வம். என்னுடைய 20 வருட வாராகி உபாசனையின் அனுபவத்தின் ரீதியாக நான் இதை சொல்கிறேன். கவனமாக கையாளுங்க. யாருக்கெல்லாம் நான் சொல்லப்பட்ட பிரச்சனைகளில் பாதிக்கப்பட்டிருக்கிறீங்கோ அவங்கெல்லாம் தாராளமாக இந்த வழிமுறையை எடுத்து பண்ணுங்க. அவன் எப்பேற்பட்ட மாந்திரிகவாதியாக இருக்கட்டும், எப்பேற்பட்ட அகோரியாக இருக்கட்டும், எத்தனை துர்க்கர்மங்களை செய்கிறவனாக இருக்கட்டும், எப்பேற்பட்ட பராக்கிரம சக்தி கொண்டவனாக இருக்கட்டும், அவன் உங்களுக்கு வந்து இந்த பில்லி சூன்யம் யாவால் செய்வனை ஏவி விடுறது என்ன வேணாலும் பண்ணட்டும், ஒரு துரும்பளவு கூட உங்களை பாதிக்காது. ரொம்ப பாதுகாப்பாக இருப்பீங்க. அம்பாள் மேலே நம்பிக்கையோடு இருங்க, அம்பாளை நம்பி இருங்க. உங்களுக்கு எந்த ஒரு மன கஷ்டமானாலும் சரி, எந்த ஒரு துன்பமாக இருந்தாலும் சரி, அம்பாள் பாதத்தில் வச்சுட்டு நீங்கள் அடுத்து உங்கள் காரியங்களை பார்க்க போங்க. மற்றதெல்லாம் அம்பாள் பார்த்துக்குவா. இதுபோல் அநேக நல்ல விஷயங்களை பற்றி பேசுவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். சிவாய நமஹ.